இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புழக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா, நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்கன்னு ஒரு பக்கம் நினைக்கிற, இல்லைங்க ஐயா, அடித்தட்டு மக்கள் Tasmarc இத்தனை காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் இன்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள். உண்மையாலுமே நாம் நியாயமா பேசணும்னாங்க, 200 ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு, 100 ரூபாய்க்கு இருக்கு, 50 ரூபாய்க்கு இருக்கு, சரஸ் இருக்கு, 500 ரூபாய்க்கு ஹஷீஸ் இருக்கு, 5000 ரூபாய்க்கு அபின் இருக்கு, 20,000 ரூபாய்க்கு சிந்தட்டிக் ட்ரக் இருக்கு. அதனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏழையா பார்க்காதுங்க. கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்க்காது. கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலாம் மட்டும்தான் கஞ்சா பார்க்கும். அதனால் நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால், தமிழகத்தில் குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் Tasmarc கை மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. அதை நாம 16ஆம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பூத் கமிட்டி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் 50,000 இடத்துல இது நடக்க இருக்கிறது. அன்னைக்கு நீங்க ஒரு ஒருத்தத்தை சொல்லணும். நாம் 311 பக்கம் வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கின்றோம். கள்ளுக்கடைகளை திறக்கக்கூடிய நம்முடைய வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல இருக்குதுங்க ஐயா. 311 பக்கம், 5 ஆண்டு வெள்ளை அறிக்கை. நம்ம ஆட்சிக்கு வந்தால் 2026 இருந்து 31 வரைக்கும் 5 வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கறது இப்பவே நம்ம கொடுத்தாச்சுங்க ஐயா. முதல் ஆண்டு 3ல் 1 பங்கு Tasmarc மூடுவோம். இரண்டாவது ஆண்டு 3ல் 2 பங்கு மூடுவோம். மூன்றாவது ஆண்டு முற்றிலும் Tasmarc மூடிடும். சில பேர் கேட்கிறாங்க, முதல் கையெழுத்துல Tasmarc நீங்க மூட மாட்டீங்க, எதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு 3 வருஷம் வேணும்? ஐயா, முதல் கையெழுத்துல நீங்க Tasmarc மூடுனா ஆய்வறிக்கை சொல்லுகிறது, தமிழ்நாட்டில் 18 வயசுல இருந்து 60 வயசு இளைஞர்கள்ல 19 விழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். மூட முடியாதுங்க ஐயா முதல் கையெழுத்துல. அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தணும், அங்க மாத்தணும். 16,000 பேர்த்துக்கு மேல வேலையில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு மாற்றிடம் கொடுக்கணும். நம்முடைய வெள்ளை அறிக்கையில மிக தெளிவாக 5 ஆண்டு கால திட்டம், கள்ளுக்கடைகளை திறப்பதன் மூலமாக தென்னை மரம் பனை மரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் 1 லட்சம் கோடி ரூபாய் 2028 நாம் எட்டப் போகின்றோம். மூன்றாவது ஆண்டுல 1 லட்சம் கோடி ரூபாய் பனைமரத்திலிருந்து தென்னை மரத்திலிருந்து வருமானம் வரப்போகுது. 1 லட்சம் கோடி. ஐயா, நாம ஏதோ காத்துல பேசல, நம்முடைய கட்சி மிக திட்டமாக இதை ஆராய்ந்து வெளிப்படையாக 311 பக்கம் வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல போட்டிருக்கோம். அதை நீங்க பூத் கமிட்டி கூட்டத்தில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம். அதனால் இந்த ட்ரக்குக்கு எதிராக இந்த யுத்தம் என்பது பல முனையில NCB, coast guard, directorate of revenue intelligence, DRI, Tamil Nadu காவல்துறை, இவங்க எல்லாருமே ஒரு ஒரு புள்ளிங்க ஐயா. ஆனா முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லணும், இது வேண்டாம். அதை இந்த ஒரு வார காலம் நாம் செய்ய போகின்றோம். 15 மணி நேரம் நீங்கள் இதற்காக கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோம். தினமும் 2 மணி நேரம், ஒரு நாள் 3 மணி நேரம், ஆனா குறைந்தபட்சம் 15 மணி நேரம். ஒரு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க, தேர்தல் வேலை இருக்கு, மக்கள்கிட்ட ஓட்டு பிரச்சாரம் கேட்பதற்காக செல்லும் பொழுது இதை பத்தி பேசுங்க.
ஆனால் நாம ஒரு சங்கல்பம் எடுப்போம், உறுதிமொழி எடுப்போம். ஒருவரும் 15 மணி நேரம் தமிழகத்திலே இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் நிச்சயமாக உழைப்பான். நாளைக்கு காலையில் இங்க ஐயா பொதுமக்களுக்கு நாம் ஒரு வெப்சைட் கொடுக்கிறோம், லிங்க். பொதுமக்களும் நம்மோடு இணையுங்கள், பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களோடு இணையுங்க, லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் வாங்க, எல்லாரும் சேர்ந்து இதை பண்ணுவோம். நீங்க ஒரு தனியார் பள்ளியா எங்களோடு இணைங்க. நாளை காலையில அதுவும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறோம். மக்களோடு இணைந்து ஒரு பெரிய யுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்கள் நடத்தணும். அப்பதாங்க ஐயா மக்களுக்கு நம்பிக்கை வரும். இந்த கட்சிக்கு நம்ம அதிகாரமே கொடுக்கல, இந்த கட்சிக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. இந்த கட்சிக்கிட்ட 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், ஒரு ராஜ்யசபா எம்பி இந்த கட்சியில் இருக்கிறார். ஆனால் இந்த கட்சி அதிகாரமே இல்லாம எப்படி மக்களோடு பணி செய்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதிகாரம் நம்முடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்தில் ஒரு ஒரு தாயும் கவலைப்படாம என் பையன் பொண்ணு ஸ்கூலுக்கு போறாங்க. நான் ஒரு தாய்க்கு கொடூரம் என்னங்க, சொந்த குழந்தையை சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு வந்து ரொம்ப கொடூரமே. அதான் நம்ம சொந்த குழந்தையை நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு நமக்கு தள்ளி வச்சிருக்காங்க. சொந்த குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவலம் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது. இப்ப தாயே போய் நல்ல பையனா இருந்தாலும் அந்த பேக்கை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும். இல்ல நம்ம பையன் நல்லவன் தான், ஆனா அந்த பக்கத்து பெஞ்சு பையன் கொஞ்சம் சரியில்லை, அதனால நம்ம பையனுடைய பேக்கை ஓபன் பண்ணுவோமா? அந்த பையன் சிவனேன் டியூஷன் போயிட்டு வந்தா கூட தாய் கேட்கறாங்க, ஏன் ஒரு மணி நேரம் லேட்டு? ஐயா நீங்க ஏதோ போதை கலாச்சாரம் நினைச்சிடாதீங்க. வீட்டுக்குள்ள ஒரு தாய் தன்னுடைய மகனையும் மகளையும் சந்தேகப்படும் அளவுக்கு திமுகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளே பயப்படுறோம். நம்ம குழந்தை நல்லா இருந்தா கூட பள்ளிக்கூடத்துல கெட்டு போயிருவானோ, school பஸ்ல இறங்கி நடந்து வர்றான், யாராச்சும் பேசி கேஸ் கெடுத்திருப்பாங்களோ. அதனால் நாமே பள்ளிக்கூடத்தினுடைய புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம், ஏதாச்சும் உள்ள இருக்கா, வெள்ளை கலர் பொடி ஏதாச்சும் தெரியுதா, பையன் ஒழுங்கா சாப்பிட்றானா. இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் சகோதர சகோதரி. அதனால் இந்த ஒரு வார காலம் 7 நாட்கள் முழுவதுமாக நம்மை ஒருங்கிணைப்போம். நானும் நாளை, நாளை மறுநாள், அதற்கு அடுத்த நாள் 3 கல்லூரியிலே பேச இருக்கின்றேன். சென்னை பக்கத்துல கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரியில். என்னுடைய 2 மணி நேரம் தினமும் நான் கொடுக்கிறேன். அதே போல நீங்களும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, ஐயா இதுதாங்க ஐயா தீர்வு, தீர்வை நோக்கி போகணும். மக்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு ஆண்ட கட்சிகள்லாம் Tasmarc வளர்த்துட்டு அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டுட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இதை விட கொடுமை எங்கேயுமே இல்லை. ஆளுகின்ற கட்சி தப்புன்றாங்க விடுங்க, ஆண்ட கட்சிகள் கருப்பு சட்டை போட்டு நடத்துறாங்க. அப்ப அவங்க சொல்லணும்ல, அப்ப எதுக்கு உங்க ஆட்சியில் எதுக்கு Tasmarc திறந்து வச்சிருந்தீங்க, உங்க ஆட்சியில் இருக்க 5500 கடைகள் வைத்திருந்தீர்கள் என்று. ஐயா இன்னைக்கு எல்லா கட்சிகளிலிருந்தும் தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அடுத்த ஒரு வார காலம் முழுமையாக நாம் இருப்போம். இப்ப சகோதரர் போட்டிருக்காரு பாருங்க, say no to drugs and DMK. நான் சொல்றேங்க, say no to drugs and Dravidian parties.
இந்த டிங்கிறது எல்லாத்தையும் தானே குறிக்குதுங்க. வேண்டாம். இன்னைக்கு எதுக்கு நாடகம், எதுக்கு கபட நாடகம்? இன்னைக்கு வந்து எதற்கு கபட நாடகம்? உங்க ஆட்சியில அதே Tasmarc ஒரு மாட்டுக்கிட்ட பால் கறக்கிற மாதிரி அதே Tasmarc வச்சு உறிஞ்சி எடுத்தீங்க. மக்கள் எப்படி போறாங்க, எவன் சாவறான், எவன் பொழைக்கிறான், எவன் குடல்ல புண்ணு வருது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. Tasmarc பணம் வருதா, கமிஷன் வருதா? அதனால் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் modi ஐயா சென்னையில சொன்னார், எனக்கு வருத்தம் அளிக்கிறது, என்னை சங்கடப்படுத்துகிறது, எனக்கு நெருடலாக இருக்கிறது தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பது. இன்னைக்கு நம்முடைய கடமை, modi ஐயா சொன்னதை ஒரு சங்கல்பமாக எடுத்து நாம களத்துல வேலை செய்வோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற மையமாக வைத்து நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்லி, ஐயா களத்தில் இருப்போம், மக்களை சந்திப்போம், உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணுங்க, முடிஞ்சதை பண்ணுங்க. தெருவு பக்கம் எல்லாம் போய் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, அப்பார்ட்மெண்ட் ஏறிட்டு வாங்க, உங்க பூத்துல இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கு போய் இருக்கா பேசிட்டு வாங்க. உங்க நேரம் எல்லாம் வேலைக்கு போவீங்க, விவசாயம் பார்ப்பீங்க, பிசினஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரத்தை ஒதுக்கி சமுதாயத்திற்காக நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போதை பொருள் விற்பனையை,
போதை பொருள் விற்பனையை,
போதை பொருள் விற்பனையை
போதை பொருள் விற்பனையை
ஊக்குவிக்கும் தமிழக அரசை,
ஊக்குவிக்கும் தமிழக அரசு,
ஊக்குவிக்கும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.